வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். எல்லோருக்கும் உன்னை பிடிக்க வேண்டும் என்றால் நீ பணமாகத்தான் இருக்க வேண்டும். அன்பை கேட்டு வாங்காதீர்கள், அக்கறையில் சொல்லி பெறாதீர்கள். காதலை பிச்சை எடுக்காதீர்கள். இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் ஒரு நொடியும் இருக்காதீர்கள். எதையும் யாரிடமும் வற்புறுத்தி பெறாதீர்கள். வற்புறுத்தி பெறுபவை என்றும் அழைப்பதில்லை, அது அன்பானாலும். சிலருக்கு நாம் மட்டுமல்ல, நம்முடைய அன்பும் தொல்லையாகத்தான் தெரியும். சிரித்தா தொலையுங்கள். பேச விருப்பம் இல்லாதவர்களிடம் வலிய போய் நீங்கள் பேசாதீர்கள், அது யாராக இருந்தாலும் சரி. கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட வேண்டாம் என்பதற்காகத்தான் நம்மை விட்டு சில விஷயங்கள் கடந்து போகின்றன. தேடும் போதெல்லாம் பிறருக்கு கிடைத்து விடாதீர்கள், பின்னர் அடிக்கடி உங்களை துளைப்பார்கள். நம்ம காயப்படுத்த வாய்ப்பு பிறருக்கு நாமே கொடுத்து விட்டு பிறகு கவலைப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை. யாரையும் உங்களை காயப்படுத்த அனுமதிக்காதீர்கள். நமது வாழ்க்கையில் மறக்க வேண்டிய சில நாட்களும் உண்டு, மறந்து விடாதே என ஏங்கும் சில நாட்களும் உண்டு. எது எப்படி இருந்தாலும் வாழ்ந்து விட்டு போ. எதிலும் நிறைவு காணாத மனமே கொண்டவர்களோடு உன்னால் வாழ முடியாது. அப்படிப்பட்டவர்களை உடன் வைத்து உன் வாழ்வை வீணாக்காத.
நெஞ்சத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நெஞ்சுக்கு சமம். அப்படிப்பட்ட உறவுகளிடம் இருந்து தள்ளியே இருங்கள். உன் வாழ்வில் சிலர் உன்னை நேசிக்க மாட்டார்கள், உன்னை விட்டு விலகவும் மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களே அட்டைப்பூச்சிக்கு சமமானவர்கள். அவர்களை விட்டு விலகினால்தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு நீங்க நீ வேண்டாம் என்று ஒருவர் உன்னை தூக்கி எறிந்தால் அவரை விட சிறந்தவர் வரை அடைய முயற்சி உன் தகுதிகளை வளர்த்துக்கொள். கடந்து போன சில நிகழ்வுகளில் சிக்கி தவிக்காதே. காலம் கடந்தால் அதை வெறும் குப்பைக்கு சமம் என்பதை விளக்கிக்கொள். இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.